Hi, welcome back to thirumathisathishillam. ரொம்ப நாள் ஆச்சு வீடியோ போட்டு, தொடர்ந்து இதையே தான் நான் சொல்லிட்டு வரேன். இன்றைக்கி வீடியோ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்க போது. இந்த வீடியோ எப்போ பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் ரொம்பவும் காத்துட்டு, ஐயப்பாக்காக எங்கள் வீட்டில் எப்படி மாலை போட்டாங்க, எங்கள் வீட்டில் பூஜைலாம் நாங்கள் எப்படி செஞ்சோம், ஐயப்பா என்னோட குடும்பத்தில் செஞ்ச அந்த அதிசயத்தை பற்றியும் ஐயப்பாவை பற்றி எனக்கு தெரிஞ்ச தகவலை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரொம்ப ரொம்ப சூப்பரான தகவல் ஐயப்பனை பற்றி நான் ஷேர் பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு எங்கள் வீட்டில் நாங்கள் எப்படி பூஜை செஞ்சோம் அப்படின்னு சொல்லிட்டு உங்ககிட்ட நான் சொல்லிடுறேன். வழக்கமாக என்னோடய ஹஸ்பண்ட் வந்து கார்த்திகையில் மாலை போட்டு மார்கழியில் வந்து கோவிலுக்கு போகிற மாதிரி இருக்கும். ஆனால் இந்த முறை வந்து கார்த்திகை முத நாள், அதாவது பதினாறாம் தேதி நவம்பர் அன்றைக்கே வந்து மாலை போட்டுட்டு கார்த்திகை முடிறதுக்குள்ளேயே மலைக்கும் போயிட்டு வந்தாச்சு. பொதுவாக ஒரு மண்டலம், அதாவது நாற்பத்தி எட்டு நாள் நாம் ஐயப்பனுக்காக மாலை போட்டு விரதம் இருந்து ஐயப்பனை வந்து தரிசனம் செஞ்சுட்டு வருவோம். ஆனால் இப்போலாம் அது வந்து குறைஞ்சிட்டே வருது. பாதி நாள், அதாவது நாற்பத்தெட்டு நாளில் பாதி நாள் போடுறாங்க, இருபது நாள் போடுறாங்க, பதினஞ்சு நாள் போடுறாங்க. சில பேர் வந்து மூன்று நாள் ஒரு நாள் கூட போடுறாங்க. எனக்கு என்னோட ஹஸ்பண்ட் வந்து நாற்பத்தெட்டு நாள் தொடர்ந்து மாலை போடணும்னு தான் ஆசை. ஆனால் அவர் வந்து பதினஞ்சு நாள் தான் போட்டு இருந்தார். ஆனால் அது அவரோட விருப்பம், அதில் போய் நாம் தலையிடவும் முடியாது. நாம் ஐயப்பாக்காக ஒரு நாள் மட்டும் மாலை போட்டால் கூட ஐயப்பாக்காக ரொம்ப ரொம்ப உண்மையாக இருக்கணும். இதுதான் என்னோட கருத்து. முடிஞ்ச வரைக்கும் அட்லீஸ்ட் ஒரு பதினஞ்சு நாளுக்கு மேலே ஒரு இருபத்தஞ்சு நாளாவது நாம் மாலை போட்டு ஐயப்பனுக்காக உண்மையாக இருந்து நம்ம கெட்ட பழக்கத்தெல்லாம் தவிர்த்துட்டு ஐயப்பனை நினச்சி நாம் வாழும் பொழுது இருக்கும் பொழுது அந்த நாளே ரொம்ப சுகமாக தான் இருக்கும். எங்கள் வீட்டில் வந்து மூணு பசங்க, அதாவது மூணு பெண் குழந்தைகள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சேனலை வாட்ச் பண்ணுறவங்களுக்கு தெரியும். என்னோட கல்யாணத்துக்கு முன்னாடி எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா ஐயப்பனை வந்து ஃபோட்டோலாம் வச்சு வணங்கவே மாட்டோம். ஐயப்பனாலே ஒரு பயமாக இருக்கும் எங்கள் வீட்டில். ஏன்னா வந்து எங்கள் அம்மா வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும் பொழுது ஐயப்பன் பூஜைக்கு போயிருக்காங்க. அதாவது அந்த கன்னி பூஜை செய்வாங்க இல்லையா வீட்டு வீடுங்களெல்லாம், அது போல் கன்னி பூஜை செய்யும் பொழுது எங்கள் அம்மா ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும் பொழுது அவங்க வந்து அந்த பூஜையில் கலந்துக்க போயிருக்காங்க. அந்த மந்தே வந்து குழந்தையும் அவங்களுக்கு பிறந்தது. ஒரு ஆண் குழந்தை தான் அவங்களுக்கு பிறந்தது. அப்போது குழந்தை என்ன ஆச்சுன்னா ஒரு ரெண்டு மாசத்துல வந்து இறந்துடுச்சு. அதாவது நிறைய சளி இருந்ததுனால குழ குழந்தை வந்து இறந்துடுச்சு. அதாவது என்னோட அண்ணன். எங்கள் அம்மா வந்து அப்போ ரொம்ப கஷ்டத்தில் இருந்தாங்க, ரொம்ப ஃபீல் பண்ணாங்க. ரெண்டு வருஷம் கழித்து தான் என்னோட அக்கா வந்து பிறந்தா. எங்கள் அம்மா வந்து அப்போ தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து ஐயப்பன் பூஜைக்காக எங்கள் அண்ணா வந்து வயிற்றுல இருக்கும் பொழுது போயிருக்காங்க.
எங்கள் அம்மாவோட ஃபீலிங் என்ன ஆயிடுச்சுன்னா, அந்த பூஜையில் கலந்துக்கிட்டதுனால அந்த மாதிரி ஆயிடுச்சா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தாட் வந்து அவங்களுக்கு வந்துடுச்சு. ஆனால் வந்து அவங்களுக்கு அந்த ஐயப்பனோட அந்த பள்ளிக்கட்டு அந்த பாட்டு இருக்கு இல்லையா, அந்த பாட்டு வந்து அவங்களுக்கு ரொம்பவும் பிடிக்கும். என்னோட அப்பாவும் என்ன பண்ணுவாருன்னா, ஐயப்பனை வந்து வழிபடுறதை வந்து விட்டுட்டாரு. அதாவது ஐயப்பனோட வழிபாடு எங்கள் குடும்பத்தில் நாங்கள் யாருமே பண்ணது இல்லை கல்யாணத்துக்கு முன்னாடி. எங்கள் அப்பா வந்து வீட்டில் ஐயப்பனோட ஃபோட்டோலாம் வச்சுக்க கூடாது அப்படின்னு சொல்லுவார். ஏன்னா வந்து அவர் வந்து ஒரு பிரம்மச்சரிய விரதம் இருக்கிறவர், அவர்கிட்ட நாம் ரொம்ப சுத்தமாக இருக்கணும், அதனால நாம் ஐயப்பனோட ஃபோட்டோலாம் வீட்டில் வச்சுக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எங்ககிட்ட சொல்லி கொடுத்து வளர்த்ததுனால ஐயப்பா மேலே ஒரு பக்தி இல்லாமல் ஒரு பயமும் இருந்தது. ஐயோ ஐயப்பா வந்து வேண்டுனா இப்படியெல்லாம் இருக்கணும், நம்ம இப்படியெல்லாம் சுத்தமாக இருக்கணும், இல்லைன்னா ஐயப்பன் வந்து நம்மளை தண்டிச்சிடுவார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சின்ன வயசுலேருந்து அந்த தாட் வந்து எங்களுக்கு ரொம்பவே இருந்தது. நாங்கள் கல்யாணம் ஆகும் வரைக்கும் வந்து ஐயப்பன் கோவிலுக்கும் போனதில்லை, ஐயப்பனை வணங்குனதும் இல்லை. அப்போ ஸ்கூல் படிக்கிற டைம்லலாம் ஸ்கூலில் வந்து சின்ன பசங்கள்லாம், அதாவது என்னோடய ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்து மாலை போடுவாங்க. மாலை போட்டுட்டு அப்படி இல்லைன்னா அவங்க வீட்டில் வந்து அப்பாலாம் மாலை போடுவாங்களே, அதை பற்றி எங்ககிட்ட வந்து பேசுவாங்க. எங்கள் வீட்டில் வந்து மாலை போட்டிருக்காங்க, நாங்கள் நான்வெஜ் சாப்பிட மாட்டோம், இது போல் நாங்கள் டெய்லி வீடெல்லாம் துடைப்போம், சுத்தமாக இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. எனக்கு அப்போ கேட்கும் பொழுது எங்கள் வீட்லேயும் யாராவது மாலை போட்டால் நல்லா தானே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மனசில் தோணுனாலும் இந்த இந்த கட்டுப்பாடுகள்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் சொல்லும் பொழுது கொஞ்சம் பயமாகவும் இருக்கும். அது போலெல்லாம் நம்மளால் இருக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு நான் அப்போவே நினச்சிருக்கேன். ஆனால் கல்யாணம் முடிஞ்ச அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் வந்து மூணு மாப்பிள்ளைகளை வந்து ஐயப்பன் வந்து தந்திருக்காரு. அந்த மூணு மாப்பிள்ளைகளும் எப்படிப்பட்டவங்கன்னா, எங்கள் வீட்டில் வந்து என்னோட அண்ணா வந்து இறந்துட்டாருன்னு சொன்னேன் இல்லையா, அந்த அண்ணா வந்து இருந்திருந்தா கூட ஒரே ஒரு ஆண் குழந்தை மட்டும்தான் எங்கள் வீட்டில் வந்து எங்கள் அம்மா அப்பாவுக்கு கிடச்சிருக்கும். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு மூணு ஆண் குழந்தைகள் வந்து கிடச்சிருக்காங்க. இதுக்கும் ஐயப்பாக்கும் என்ன சம்மந்தம்னா, என்னோட ஹஸ்பண்டும் சரி, என்னோட அக்காவோட ஹஸ்பண்ட், என்னோட தங்கச்சியோட ஹஸ்பண்டும் கல்யாணத்துக்கு முன்னாடியிலேருந்தே மாலை போட்டுட்டு இருந்தாங்க. அவங்க அவங்க குடும்பத்தில் வந்து மாலை போடுற வழக்கத்தை வந்து வச்சுட்டு இருந்தாங்க. என்னோட அக்காவோட ஹஸ்பண்ட் வந்து எட்டு வருஷமாக மலைக்கு போயிட்டு இருக்கிறாரு. அதே போல் என்னோட தங்கச்சியோட ஹஸ்பண்டும் என்னோட ஹஸ்பண்டும் வந்து அவங்க வந்து எங்கள் வீட்டுக்கு வரும்போது நாலாவது வருஷம் வந்து மாலை போட்டு மலைக்கு போகிற வருஷமாக இருந்தது. ஐயப்பனை வணங்காத ஃபேமிலி நாங்கள். எங்களுக்கு வந்த மாப்பிள்ளைங்க பார்த்தீங்கன்னா ஒரு மாலை போட்டுட்டு சபரிமலைக்கு போய் ஐயப்பனை தரிசிச்சுட்டு வர ஒரு பர்சனாக வந்து எங்களுக்கு கிடைச்சாங்க. எங்கள் அம்மாவுக்கு வந்து அந்த தாட் இருந்தது இல்லையா, பூஜைக்கு போனதுனால தான் என்னோட பையன் இறந்துட்டான் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ சுத்தமாக அந்த தாட்டே இல்லை. அது மட்டும் இல்லாமல் என்னோட அம்மா வந்து என்னோட ஹஸ்பண்டையும் சரி, என்னோட அக்காவோட என்னோட தங்கச்சியோட ஹஸ்பண்டையும் சரி பையனாக தான் நினச்சிட்டு வாழ்ந்துட்டு வராங்க. அதே போல் தான் இவங்க மூணு பேரும். இப்படி ஒரு நல்ல ஒரு வாழ்க்கையும் நல்ல சூழ்நிலையும் கொடுத்தது வந்து ஐயப்பாவோட கருணை தான் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் மனசாரவே நம்ப ஆரம்பிச்சிட்டோம். இதுலேருந்து நாங்கள் உணர்ந்தது என்னென்னா, ஐயப்பனை பிடிக்குதோ பிடிக்கலையோ, ஐயப்பனுக்கு ஒருத்தவங்களை பிடிச்சிட்டா அவங்கக்கிட்ட கண்டிப்பாக ஐயப்பன் அவங்கள தேடியே வந்துடுவார். இதே போல் தான் மாலை போடுறதும், யார் எப்படி மாலை போட்டுட்டு வரணும், யார் எந்த நாளுக்குள்ளே என்னை வந்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா முடிவுகளையும் நாம் எடுக்கிறதில்ல, ஐயப்பன் மட்டும்தான் அந்த முடிவுகளெல்லாம் எடுத்துட்டு நம்மளை பத்திரமா மலைக்கு கூட்டிட்டும் வந்துட்டு அழைச்சிட்டு வந்து வீட்டுக்கும் விடுறாரு. இப்போ கூட பார்த்தீங்கன்னா நவம்பர் பதினாறாம் தேதி தான் கார்த்திகை முதல் நாள். அன்றைக்கி தான் என்னோடய ஹஸ்பண்ட் வந்து மாலை, அதாவது சபரிமலைக்கு வந்து இருமுடி கட்டிட்டு போனார். அவர் என்னென்னு நினச்சாருன்னா, நாம் கார்த்திகை ஒன்றாந்தேதியே கோவிலுக்கு போயிட்டா அங்கே கூட்டம் கம்மியாக இருக்கும், நம்ம வந்து ஐயப்பனை பார்த்துட்டு சீக்கிரமாக வந்துடலாம் அப்படின்ற முடிவில் தான் அவங்க போனது. ஆனால் முதல் நாளே அவ்வளோ கூட்டமாக நிற்க கூட இடம் இல்லையா, அவ்வளோ பேர் வந்து ஐயப்பனை தரிசனம் பா பண்ணதுக்காக வந்திருக்காங்க. இன்னும் நாளாக நாளாக வந்து கூட்டம் அதிகரிச்சுட்டே தான் இருக்குது, கூட்டம் கம்மியான பாடே இல்லை. இதுலேருந்தே ஐயப்பன் வந்து எத்தனை பேர் வந்து உருவாக்கிட்டே இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு நம்மளால் உணர முடியுது. இப்போ நிறைய இஷ்யூஸ் வந்து ஐயப்பனை பற்றி வருது. அதாவது ஐயப்பன் கோவிலுக்கு வந்து பெண்கள் போகலாம், பெண்கள் போனால் என்ன தப்பு அப்படின்னு சொல்லிட்டு தான் ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி பேச்சுகள் நடந்தது. இப்போ கூட ஐயப்பனை பற்றி தப்பான பாடல்கள்லாம் பாடி சோஷியல் மீடியாலலாம் வெளியிடுறாங்க. இந்த இஷ்யூ வந்து பெருசாக போயிட்டுருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஐயப்பனை வந்து ரொம்ப முழுமையாக வணங்குறவங்களும் ஐயப்பனை நம்பி ஐயப்பனை வந்து உருகி மனமுருந்து ஐயப்பனோட பக்தராகவே நிறைய பேர் வாழ்ந்துட்டுருக்கோம் இல்லையா, அவங்களுக்காக வந்து அது மனசு ரொம்ப கஷ்டத்தை கொடுக்குது. இதை பற்றின எனக்கு தெரிஞ்ச கருத்தை வந்து நான் கண்டிப்பாக உங்ககிட்ட ஷேர் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டே இருக்கேன். நம்ம சேனலில் வந்து நிறைய வீடியோஸ் வந்து ஆன்மீக ரீதியாக நான் போட்டிருக்கேன். முருகரை பற்றி, சிவனை பற்றியெல்லாம் நான் போட்டிருக்கேன். அவங்களெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வீடியோஸ் நம்ம சேனல்லே இருக்குது. அப்படியேப்பட்ட நம்ம சேனலில் கடவுள் வந்து மகிமையான அவர் செஞ்ச நல்லதெல்லாம் நிறைய நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணும் பொழுது, அவர் மேலே இது போல் குற்றம் சொல்லும் பொழுது அதை வந்து பற்றி பேசுறதும் ரொம்ப முக்கியமாக நான் நினைக்கிறேன். பெண்கள் வந்து சபரிமலைக்கு வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு பாடலும் இப்போ வந்துருந்தது ஐயப்பனை பற்றி தப்பாக. அதுக்கு நிறைய பேர் வந்து சப்போர்ட்டும் பண்ணியிருந்தாங்க. என்னென்னா, ஏன் அவங்க நல்ல கருத்தை தானே சொன்னாங்க, ஏன் பெண்கள் வரக்கூடாதா, இதில் என்ன தப்பு, அவங்க கருத்தை அவங்க சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வீடியோஸை நான் பார்த்தேன். ஃபஸ்ட்டு வந்து பெண்கள் சபரிமலைக்கு வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஐயப்பன் சொல்லவே இல்லை. எங்கே பெண்கள் கோயிலுக்கு வராமல் இருந்தாங்களா? பெண்கள் கோயிலுக்கு போயிட்டு தான் இருக்காங்க. பெண்கள்னா நாம் அந்த குறிப்பிட்ட வயசு வரைக்கும், அதாவது ஒரு பத்து வயசு வரைக்கும் கோவிலுக்குள்ளே அனுமதிக்கிறாங்க. அதே போல் ஐம்பது வயசுக்கு மேலேயும் கோவிலுக்குள்ளே அனுமதிக்கிறாங்க. இப்போது இந்த வயசில் இருக்கிறவங்களாம் பெண்கள் இல்லையா? பதினோரு வயசுக்கு மேலே ஐம்பது வயசுக்குள்ளே இருக்கிற பெண்களை மட்டும்தான் கோவிலில் அனுமதிக்க மாட்டேன்னு சொல்கிறாங்களே தவிர நாங்கள் பெண்களே அனுமதிக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு கோவிலில் சொல்லலை. பெண்கள் கோவிலுக்கு போயிட்டு தான் இருக்காங்க. சின்ன வயசுலேயும் சரி, ஐம்பது வயசுக்கு மேலேயே இருக்கிறவங்க நிறைய பேர் வந்து மாலை போட்டுட்டு கோவிலுக்கு போகிறத நாமளே கண் கூட பார்த்துட்ருக்கோம். உங்களுக்கு அவ்வளோ பக்தியாக இருந்தால் அவ் அவ்வளோ வந்து பாசம், ஐயப்பா மேலே எனக்கு ரொம்ப பக்தி, நான் வந்து கோவிலுக்கு போய் தீரணும், கோவிலில் என்ன நடக்குதுன்னு நான் தெரிஞ்சுக்கணும்னா நீங்கள் அந்த ஏஜ் வரைக்கும் நீங்கள் காத்துட்டு தான் இருக்கணும். நீங்கள் வந்து நான் புரட்சி செய்கிறேன், நான் வந்து சாதிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஐயப்பன் கோவிலுக்குள்ளே போய் தான் நீங்கள் சாதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எந்த அவசியமும் இல்லை.
நிறைய சாதிக்கிற விஷயங்கள் இருக்குது, ஏன் பெண்களால் செய்ய முடியாதா அப்படின்னு சொல்லிட்டுலாம் கேட்குறீங்க இல்லையா? அந்த கோவிலுக்கு போனோம் அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறவங்க வந்து ஐயப்பன் மேலே இருக்கிற பக்தினால கட்டாயமாக சொல்ல மாட்டாங்க. வீம்புக்காக பேசுவாங்களே தவிர ஐயப்பன் மேலே பக்தி அவங்களுக்கு கொஞ்சம் கூட இல்லை. நாம் வந்து இவ்வளோ பக்தியோட ரொம்ப ஒரு கட்டுப்பாடோட ஐயப்பனை வந்து வழங் வணங்கிட்டு நிறைய பெண்கள் வராங்க. மாலை போட்டு வீட்டில் வந்து மாலை போட்டுட்டு இருப்பாங்க. ஐயப்பனுக்காக இதை செய்யணும் அதை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நாம் பார்த்து பார்த்து ஒவ்வொரு நாளும் செஞ்சு கொடுத்துட்டு வருவோம் நம்ம வீட்டில் இருக்கிற சுவாமிகளுக்கு. அப்படியேப்பட்ட நாமளே வந்து ஆசைப்பட மாட்டோம் கோவிலுக்கு போய் கோவிலில் வந்து என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்க. ஒரு குறிப்பிட்ட ஏஜுக்கு வரைக்கும் அதுக்காக நாம் காத்துட்டு இருப்போம். அந்த ஏஜில் அந்த குறிப்பிட்ட ஏஜில் கோவிலுக்கு வரக்கூடாது அப்படின்னு சொல்லுறதுக்கு முக்கிய காரணம் வந்து ஐயப்பன் வந்து அங்கே பிரம்மச்சரிய விரதத்தில் இருக்கிறாரு. ஐயப்பன் வந்து பெண்களை வந்து தன்னோட மகளாக பார்க்கறதுக்கு அங்கே நம்மளை அனுமதிக்கிறாரு. அதே போல் ஒரு ஐம்பது வயசுக்கு மேலே வந்து ஐயப்பன் வந்து நம்மளை வந்து அம்மாவாவும் அக்காவாவும் பார்க்கறதுக்கு நம்மளை அங்கே அனுமதி தராரு. ஆனால் நான் இப்போ வந்து பிரம்மச்சரிய விரதத்தில் இருக்கிறேன், அதனால இந்த ஏஜ் வரைக்கும் நீ நீங்கள் வந்து வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் அங்கே ஐயப்பனை வந்து பார்க்க அனுமதி தரமாட்டுறாங்க. இப்போ வந்து ஒரு பெண் வந்து சொல்கிறாங்க, எனக்கு வந்து கல்யாணத்தில் விருப்பம் இல்லை, நான் வந்து இப்படியே வாழ்ந்துக்கிறேன், என்னோட லைஃப்பில் வந்து நான் நல்லா சாதிக்கணும், ஏதாவது வந்து நான் அச்சீவ் பண்ணணும், அது வரைக்கும் நான் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன், என்னோட லைஃப்பில் வந்து எனக்கு கல்யாணத்துக்குன்ற ஒரு இடமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெண் சொல்கிறாங்க அப்படின்னு வச்சுக்கலாம். அந்த பெண் கிட்ட போய் நாம் இல்லை நீ கட்டாயமாக வந்து திருமணம் செஞ்சுக்கணும், நீ நான் சொல்கிற பையனை தான் செஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண்ணுக்கு நாம் கல்யாணம் பண்ணி வைக்கும் போது அப்போ நாம் என்ன சொல்லுவோம், கட்டாய திருமணம் நாம் பண்ணி வைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் வந்து நாம் தப்பாக தான் பேசுவோம். நாம் ஒரு பெண் மட்டும் நமக்கு கல்யாணம் வேண்டாம் அப்படின்னு முடிவு எடுத்த உடனே நம்ம விருப்பம் போல் நாம் இருந்துக்கும் பொழுது ஐயப்பன் வந்து அங்கே நான் பிரம்மச்சரிய விரதத்தில் இருக்கிறேன், என்னை வந்து நீங்கள் பார்க்காதீங்க அப்படின்னு சொல்லும் பொழுது அதை மீறி நாம் போகும் பொழுது அது ஒன் அது மட்டும் கட்டாயப்படுத்துகிற மாதிரி இல்லையா? இதெல்லாம் வந்து ஐயப்பனை பற்றி தப்பாக பேசுகிறவங்க வந்து அவங்களுக்கு அறிவு இல்லாமல் பேசுகிறாங்க அப்படின்னு தான் சொல்ல முடியும். ஐயப்பனை வணங்குற எத்தனையோ பெண்கள் வீட்டில் வந்து ஐயப்ப மாலை போட்டுட்டு முழுமையாக அந்த ஐயப்ப மாலை போட்டுட்டுவங்களை விட அதிகமான பக்தியோட பெண்கள் வந்து ஐயப்பனை வந்து வழிபட்டுட்டு வருவாங்க வீட்டில். அப்படிப்பட்ட இருக்கிறவங்களே எவ்வளோ காத்துட்ருப்பாங்க தெரியுமா? நாம் எப்போ ஐயப்பனை வந்து பார்க்க போகலாம், அந்த நாள் வந்து நம்மளுக்கு எப்படி கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நாளும் நிறைய பேர் வந்து ஏங்கிட்டு இருக்காங்க. அதே போல தான் முருகரை பற்றி தப்பாக பேசியிருந்தாங்க. என்னன்னா, முருகர் வந்து ரெண்டு திருமணம் பண்ணிட்டு இருக்காரு, ஒரு கடவுளே இப்படி போல உதாரணமா இருக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தாங்க. அதாவது என்னன்னா, நம்ம சம்பந்தப்பட்ட கடவுள், அதாவது இந்து மத கடவுள் வந்து ரெண்டு கல்யாணமும் பண்ணக்கூடாது, பிரம்மச்சரிய விரதத்தில் இருந்தாலும் அவரையும் போய் நாங்கள் ஏதாவது நோண்டிட்டு ஏதாவது சொல்லிட்டு தான் இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கடவுள் மேலே குறிக்கோளாக ஏதாவது சொல்லிட்டுனே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நினச்சிட்டே இருந்தால் அவங்கக்கிட்ட போய் நாம் எதுவுமே பேச முடியாது. பேசியும் புரிஞ்சு புரிஞ்சிக்கிற நிலமையில அவங்க இல்லை. மொத்தத்தில் அவங்களுக்கெல்லாம் என்ன சொல்லணும்னா, கழுதைக்கு தெரியுமா கற்பூர வாசனை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பழமொழி இருக்கு இல்லையா, அதை அதை தான் நம்ம உதாரணமாக சொல்ல முடியும். அதே போல தான் இன்னொன்று சொல்லுவாங்க, உங்களுக்கு மட்டும் எதுக்கு இவ்வளோ கடவுள், எல்லாரும் நல்லதை செய்கிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. காஞ்சி பெரியார்கிட்ட கேட்டிருக்காங்க, இவ்வளோ கடவுள் இருக்காங்களே, இவங்க எல்லாரும் வந்து தேவையா அவசியமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும் பொழுது அவர் என்ன சொல்றாருன்னா, நாம் பசிக்குதுன்னு சொல்லிட்டு சாப்பிட்றோம். அப்போ வந்து நாம் பசிக்குதே நாம் வெள்ளை சாதம் மட்டும் சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாம் சாப்பிட்றோமா? இல்லை, அதுக்குன்னு ஒரு கூட்டு பொரியல் பல வகையான குழம்பு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விதமாக நாம் சாப்பிட்றோம். நமக்கு எந்த சுவை பிடிச்சிருக்கோ நாம் அதை எடுத்துக்கிறோம். அது போல தான் இத்தனை கடவுள் இருந்தாலும் எந்த கடவுள் நமக்கு பிடிச்சிருக்காங்களோ, எந்த கடவுள் மூலமாக நம்மளுக்கு நல்லது நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மனசு ஏற்றுக்குதோ அந்த கடவுளை நாம் அதிகமாக வணங்க ஆசைப்படுறோம் இல்லையா? எல்லா கடவுளையும் எனக்கு பிடிச்சிருக்கு, எல்லார்கிட்டையும் வந்து எனக்கு நல்லது தான் கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லா கடவுளையும் நாம் வணங்க ஆரம்பிக்கிறோம். அதனால தான் நம்ம இந்து மதத்தில் இத்தனை கடவுள் இருக்காங்க, ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒவ்வொரு கடவுள் இருக்காங்க. இதை நினைக்கும் பொழுது நமக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது நாம் இந்து மதத்தில் இருக்குது அப்படின்னு நினச்சி பார்க்கும் பொழுது. இந்த கோவில் வந்து அண்ணா நகரில் இருக்கிற ஐயப்பன் கோவில். இங்கே வந்து நாங்கள் அன்றைக்கி இருமுடி கட்டிட்டு அன்றைக்கி மதியம் வந்து ரெண்டு மணிக்கு வந்து பஸ்ஸு வந்து கோவிலே வச்சு அழைச்சிட்டு போனாங்க. இந்த கோவிலை வந்து ஆளுக்கு வந்து நாலாயிரத்தி ஐநூறுரூபா கொடுத்தா வந்து அங்கேயே வந்து கோவிலை அரேஞ்ச் பண்ணி தந்துடுவாங்க பஸ்ஸெல்லாம். அதாவது அங்கே டிக்கெட் எடுக்கிறதுலேருந்து எல்லாமே வந்து அவங்களே அரேஞ்ச் பண்ணி தந்துட்டு அழகாக அழைச்சிட்டு போயிட்டு சபரிமலையில் வந்து பார்த்துட்டு அழைச்சிட்டு வந்து விட்டுட்டாங்க. கோவிலுக்கு கிளம்புறதுக்கு முன்னாடி வீட்டில் பூஜைலாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வீட்டில் வந்து வெளியே வீட்டு வாசலில் வந்து ஒரு செதற தேங்காய் உடச்சிட்டு இங்கே அண்ணா நகர் கோவிலுக்கு வந்து கிளம்பி வந்துட்டோம். இங்கே இருமுடி கட்டிட்டு அவங்க எல்லாரும் மலைக்கு கிளம்பிட்டாங்க. அதே போல் வீட்டுக்கு வந்த உடனே ஒரு செதற தேங்காய் உடச்சிட்டு தான் வீட்டுக்குள்ளேயும் வருவாங்க. ஐயப்பன் மாலை போடுறதுல ஒவ்வொரு விஷயத்துலையும் ஒவ்வொரு செயல்லையும் ஐயப்பன் வந்து நமக்காக எல்லாத்தையும் பார்த்து பார்த்து செஞ்சு வச்சுட்டு போயிருக்காருன்னே சொல்லலாம். ஆமாங்க, நம்ம வீட்டிலேருந்து கிளம்புற சாமிகள் வந்து ஒரு செதற தேங்காயை உடச்சிட்டு போவாங்க. நிறைய பேர் பார்த்துட்ருப்பீங்க. அதே போல் வீட்டுக்கு வரும்போதும் ஒரு செதற தேங்காயை வந்து உடச்சிட்டு தான் வீட்டுக்குள்ளே வருவாங்க. அது என்ன காரணம்னா, ஐயப்ப சுவாமி வந்து கருப்பன் சுவாமி கிட்ட சொன்னாராம், நீங்கள் வந்து என்னோட பக்தர்களை வந்து பாதுகாப்பாக வச்சுக்கணும். அதாவது என்னோட பக்தர்கள் மாலை போட்டு என்ன பார்க்கறதுக்கு சபரிமலைக்கு வந்துடுவாங்க இல்லையா, அப்போ வந்து அவங்க குடும்பத்தில் இருக்கிறவங்கள நீங்கள் தான் போய் பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஐயப்பா வந்து கருப்பசாமி கிட்ட சொல்றாரு. அப்ப கருப்பசாமி கேட்குறாரு, நான் எப்படி அவங்கள தெரிஞ்சுக்கிறது, அதாவது ஒரு வீட்டில் வந்து மாலை போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் எப்படி தெரிஞ்சிட்டு அவங்கள போய் பாதுகாக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காரு. அதுக்கு ஐயப்ப சுவாமி சொல்லியிருக்காரு, மலைக்கு வர்றதுக்கு முன்னாடி யார் வீட்டில் வந்து செதறு தேங்காய் உடைக்கிற சத்தம் கேட்குதோ அந்த வீட்டுக்குள்ளே நீங்கள் போய் பாதுகாப்பாக அந்த குடும்பத்தை பார்த்துக்கோங்க. அதே போல் மறுபடியும் அந்த செதறு தேங்காய் உடைக்கிற சத்தம் எப்போ கேட்குதோ அப்போ நீங்கள் அந்த வீட்டிலேருந்து வெளியே வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. அதனால தான் ஐயப்பன் கோவிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி நாம் வந்த பிறகும் வந்து ஒரு செதற தேங்காயை உடைச்சிட்டு நாம் கிளம்புறோம், வீட்டுக்கு வரோம். அந்த காலத்திலே வந்து ஐயப்பா நம்மளுக்காக இவ்வளோ ஒரு பாதுகாப்பு ஏற்பாடை பண்ணி வச்சுட்டு போனவரை நாம் கஷ்டப்படுத்துகிற மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையும் வந்து செய்யக்கூடாது. அதே போல தான் ஐயப்பன் வந்து பெண்களை வந்து என்னை பார்க்க வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கோபமாலாம் சொல்லலை. அவர் வந்து அங்கே தவ கோலத்தில் இருக்கிறதுனால நம்மளை வந்து பார்க்க வரக்கூடாது அப்படின்னு சொல்கிறாரு. அது வரைக்கும் அவர் என்ன செய்கிறாரு, நீ என்னை பார்க்க வரலன்னா உனக்கு ஏன் கஷ்டம், நீ வந்து மனசு கஷ்டப்படாத, நான் வந்து உன்னோட வீட்டில் தங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் மாலை போட்டவங்க ஒவ்வொருத்தரையும் நான் வந்து ஐயப்பாவை நாம் நினச்சிட்டு வழிபட்டுட்டு வரோம். அந்த ஐயப்பா மாலை போட்ட உடனே அவரோட அந்த டாலர் வந்து அவங்க கழுத்தில் ஏறிட உடனே அவங்க மேலே ஒரு மரியாதை நமக்கு வரும். அது அந்த மரியாதைக்கும் அந்த அன்புக்கும் வந்து நம்மளுக்கு சொல்ல வார்த்தையே இருக்காது. ஒருத்தவங்களை வந்து பிடிக்கலனா கூட ஐயப்பா மாலை போட்ட உடனே அவங்க மேலே வந்து ஒரு தனி மரியாதையே கிடைக்கும் நம்மளுக்கு. சின்ன பசங்களாம் வந்து ஐயப்பா மாலை போடுவாங்க, அவங்கள வந்து கன்னி சுவாமிகள் அப்படின்னு சொல்லிட்டு நாம் சொல்லுவோம். அவங்கள வந்து அவங்க கழுத்தில் வந்து இந்த ஐயப்பனோட மாலையும் சரி, தலையில் வந்து இருமுடி அவங்க ஏந்திய உடனே நம்மளே அறியாமல் நம்ம எவ்வளோ ஒரு கர்வத்தில் இருந்தாலும் நான் ரொம்ப பெரிய ஆளுடா அப்படின்னு சொல்லிட்டு நாம் நினச்சிட்டு இருப்போம். ஆனால் வந்து அந்த குழந்தை வந்து மாலை போட்டுட்டு அது தன்னோட தலையில் வந்து இருமுடி அந்த பேக்கை எடுத்து வச்ச உடனே நாம் நம்மளை அறியாமலேயே நாம் அவங்க காலில் போய் விழுவோம். அது வந்து நம்ம குடும்பத்தை சேர்ந்தவங்க இல்லைன்னா கூட பக்கத்தில் யாருன்னா மாலை போட்டிருப்பாங்க, அவங்கள நம்ம பார்த்துருவோம். நம்மளே அறியாமல் நாம் தேடி போய் அவங்க காலில் வந்து விழுந்துட்டு வருவோம். இது எதனாலனா ஐயப்பன் வந்து அங்கே உண்மையாக இருக்காரு. ஐயப்பன் வந்து நான் மலையிலையும் இருப்பேன், உன் பக்கத்துலேயும் இருப்பேன், நான் எல்லா இடத்துலையும் உன் கூட துணையாக தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்மக்கிட்ட வந்து அவர் தெரிவிக்கிறாரு. இதெல்லாம் ஐயப்பன் மேலே உண்மையாக வந்து மனமுருகி அவரை நினச்சிட்டு அவரை நம்பிட்டு வாழ்ந்துட்டு இருக்காங்க இல்லையா, அவங்களால மட்டும்தான் இதை உணர முடியும். எல்லாரும் வந்து தப்பாக நினச்சிக்கிறாங்க. என்னன்னா பெண்கள் வந்து ஐயப்ப சுவாமியை பார்க்கறதுக்கு வந்து ஐயப்பா வந்து கோவிலை வந்து அனுமதிக்க மாட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு நாம தப்பாக நினச்சிக்கிறோம். ஆனால் ஐயப்பன் வந்து பெண்களுக்காக தான் இந்த விரதத்தை மேற்கொள்ள வச்சிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு நான் என்னோட மனசில் தோணுது. அது என்னன்னா, எத்தனை பெண்கள் வந்து கஷ்டப்படுறாங்க தன்னோட கணவர் வந்து குடிக்கிறாரு, புகைப்பிடிக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு எத்தனை பேர் எத்தனை நாள் அழுதுட்ருக்கோம். அவங்கள யாரும் நாம் எத்தனை முறை சொல்லியிருப்போம் குடிக்காதீங்க, இல்லை வந்து புகைப்பிடிக்காதாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு வீட்லேயும் நிறைய பேர் சொல்லிகிட்டே இருப்பாங்க. ஆனால் வந்து யாருமே அவங்க பேச்சை கேட்கவே மாட்டாங்க. ஆனால் அந்த நாற்பத்தி எட்டு நாள் ஐயப்பனுக்காக எல்லாத்தையும் மறந்து அவர் ஒரு ஒழுக்கமான மனுஷனாக வந்து வாழ்கிறாரு. எத்தனையோ பேர் வீட்டில் வந்து இந்த நாற்பத்தெட்டு நாள் என்னோட கணவர் வந்து இவ்வளோ ஒழுங்காக இருக்காரு, இதே போல் தொடர்ந்து அவர் இருந்தால் எவ்வளோ நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எத்தனை பெண்கள் வந்து நினச்சி பார்த்துட்டு இருக்காங்க. இவர் தினமுமே மாலை போட்டுட்டு இருந்தால் நல்லா தானே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கூட நிறைய பேர் நினைப்பாங்க. பெண்களுக்கான அந்த மாதிரி பழக்கம்லாம் அதிகமாக இருக்காது. மோஸ்ட்லி வந்து ஆண்களுக்கு தான் இருக்கும். யாரும் தப்பாக நினச்சிக்காதீங்க. அப்படியாப்பட்ட ஒரு நம்மளால திருத்த முடியாத ஒரு மனுஷனையும் வந்து ஐயப்பா வந்து திருத்தி நம்மளுக்கு அந்த நாற்பத்தெட்டு நாள் தராரு. அப்படி இருக்கும் பொழுது நான் பெண் சுதந்திரம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இந்த நேரத்தில் நம்ம பேசுறது வந்து ரொம்ப ரொம்ப தப்பான ஒரு விஷயம். அங்கே ஐயப்பன் வந்து பெண்களுக்காக தான் இதை செஞ்சிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு நான் மனப்பூர்வமாக நினைக்கிறேன். நீங்களும் அப்படி நினச்சிங்கன்னா மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நீங்கள் சொல்லலாம், இப்போ ஐயப்பா மாலை போட்டிருக்கோங்களே சில பேர் வந்து தப்பை செய்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க அந்த தப்பை செஞ்சாலும் அவங்க மனசாட்சியோட பயந்துட்டு தான் செய்வாங்களே தவிர அவங்கள கண்டிப்பாக வந்து ஐயப்பா திருத்துவார், அவங்கள தண்டிக்கலாம் மாட்டார், கண்டிப்பாக திருத்துவார் ஐயப்பா. ஐயப்பனை நம்புங்க, கண்டிப்பாக ஒரு உங்களுக்கு ஒரு நல்ல வழிகாட்டியாக இருப்பார். என்னோடய வீட்டில் என்னோடய ஹஸ்பண்ட் வந்து மலைக்கு போயிட்டு பதினாறாம் தேதி மதியம் வந்து வந்துட்டாங்க. ஞாயிற்றுக்கிழமை அன்றைக்கி வீட்டுக்கு வந்துட்டாங்க.
வீட்டுக்கு.
வீட்டுக்கு வந்தோடனே அவங்க இந்த இருமுடி பேக் கொண்டு வருவாங்க இல்லையா, அதில் வந்து நாம் அரிசி போட்டு அனுப்புவோம். அந்த அரிசியை வந்து வீட்டுக்கு மறுபடியும் கொண்டு வருவாங்க. அதே போல் அவங்க நெய் தேங்காயில் இருக்கிற அந்த நெய்யையும் கலெக்ட் பண்ணி கொண்டு வருவாங்க. அதெல்லாம் நாம் வச்சு பொங்கல் செஞ்சு அன்னைக்கு ஐயப்பனுக்கு படைச்சிட்டு ஐயப்ப மாலையை கழட்டிட்டு அடுத்தது தான் நாம் அடுத்த வேலையை ஆரம்பிக்கணும். நான் அன்னைக்கு வெல்லம் போடாமல் கற்கண்டுலேயே வந்து ஐயப்பாக்காக சக்கரை பொங்கல் வந்து செஞ்சுருந்தேன். பழம்லாம் வச்சு அன்றைக்கி தீபதூபம் ஆராதனை எல்லாம் ஐயப்பனுக்கு காட்டிட்டு என்னோடய அம்மா வந்து ஐயப்பன் மாலையை வந்து கழட்டி அந்த தண்ணி வச்சுருப்போம். அதாவது அந்த பச்சை கற்பூரம் வாசனை திரவியங்கள்லாம் போட்டு தண்ணி இருக்கும். அந்த தண்ணியில் வந்து அந்த மாலையை கழட்டி போட்டுட்டு அதை தொடச்சி பத்திரமா எடுத்து பேக்லலாம் போட்டு பீரோவில் வச்சுடுவோம். அதுக்கப்புறம் பிரசாதத்தை வந்து பக்கத்தில் இருக்கிறவங்க எல்லாருக்கும் கொ கொடுப்போம். அதே போல் மலையிலேருந்து மலையிலேருந்து கொண்டு வந்து அந்த பஞ்சாமிர்தம் சிப்ஸு எல்லாமே இருக்கு இல்லையா, அதை எல்லாருக்கும் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் ஃபோட்டோலாம் எடுத்து வச்சுட்டு அந்த மாலைலாம் கரெக்டாக அந்தந்த பிளேஸில் வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து வீட்டில் வந்து நான்வெஜ் சமைக்க ஆரம்பிப்போம். அடுத்த நாள் ஐயப்பன் ஃபோட்டோவை எடுத்து வைக்கவே அவ்வளோ கஷ்டமாக இருக்கும், ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்கும், எவ்வளோ சீக்கிரம் முடிஞ்சிருச்சே அப்படின்னு மனசு நினைக்க தோணும். இது ரொம்ப சூப்பராக அன்றைக்கும் முடிஞ்சுது. அதே போல் என்னோடய ஹஸ்பண்ட் வந்து மாலை போட்டுட்டு இருக்கும் பொழுது போன வருஷம் நினச்சேன் வந்து டெய்லி அவருக்கு அவருக்கு பிடிச்ச மாதிரி சாப்பாடு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, ஐயப்பாவுக்கு பிடிச்ச மாதிரி சாப்பாடு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சேன். ஆனால் முடியல. இந்த வருஷம் அதை நான் எப்படியோ நிறைவேற்றிட்டேன். அதாவது மதியத்தில் வந்து ஐயப்பாக்காக ஸ்பெஷலாக ஏதாவது செஞ்சு அவருக்கு கொடுத்துடுவேன். இந்த மாலையை தான், அதாவது இப்போ எங்கள் ஹஸ்பண்ட் போட்டுட்ருக்க மாலையை தான் தொடர்ந்து அவர் கல்யாணமாகி வந்ததுலேருந்து இந்த மாலை ஒரு மாலையை தான் அவர் போட்டுகிட்டே வருவார். அதாவது அந்த மாலையை நாங்கள் எடுத்து எடுத்து வச்சுப்போம். புது மாலை வந்து வாங்கி போட மாட்டோம். அந்த பழைய மாலை போட்டுட்டு இருக்கிறா இல்லையா, அதையே தான் அடுத்த வருஷம் அடுத்த வருஷம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் தொடர்ந்து போட்டுட்டு வரோம். நிறைய பேர் வந்து மாலையை கழட்டி போட்டுருவாங்க. அந்த மாதிரி செய்யாதீங்க. அந்த மாலையை நீங்கள் பத்திரமா உங்கள் வீட்லேயே எடுத்து வச்சுக்கோங்க. அதோட ஐ மலைக்கே போயிட்டு வந்திருக்கு அந்த மாலை. அதில் எவ்வளோ ஒரு வைப்ரேஷன் இருக்கும். ஐயப்பனை பார்த்துட்டு வந்த மாலை அது. இதெல்லாம் வந்து நினச்சி பாருங்கள், ஐயப்பாவை போய் பார்த்துட்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதெல்லாம் நினைக்கும் பொழுது ரொம்ப அப்படியே என்ன சொல்லுது, ஐயப்பாவே நாம் பக்கத்தில் பார்த்த மாதிரி இருக்கும். நாம் இளமையான வயசில் போய் அங்கே சாதிக்கணும்னு நினைக்கிறத விட ஒரு வயதான அப்புறம் நாம் ஐயப்பனை போய் பார்க்கறது இன்னும் சாதிக்கிறது பலன் வந்து அதிகமாகவே இருக்கும். ஐயப்பனை பற்றியும் ஐயப்பன் கோவிலை பற்றியும் தப்பான கருத்துக்களை யாரும் வந்து பரப்பாதீங்க. முடிஞ்ச வரைக்கும் ஐயப்பனை பற்றி நல்லதாக பேசுங்க. அப்படி பேச முடியலையா அமைதியாக இருந்துருங்க. அன்றைக்கி நைட்டே வந்து எல்லாமே எடுத்து வைக்க ஆரம்பிச்சிட்டேன். நம்ம சேனல்லையே வந்து ஐயப்பனோட வரலாறு வந்து ஷார்ட்ஸ் வீடியோவாக பார்ட் பார்ட்டாக கொடுத்துருக்கேன். மறக்காமல் அதையும் செக் பண்ணுங்கள். முடிஞ்சால் அதோட லிங்க் வந்து நான் கீழே தரேன். என்னோடய வீட்டில் வந்து போன வருஷம் வந்து கன்னி சுவாமி பூஜை செஞ்சோம். அதாவது வீட்டில் வந்து கன்னி பூஜை செய்வாங்க இல்லையா, அந்த படனெடுத்து படி வச்சு அந்த மாதிரி நாங்கள் செஞ்சோம். ஆனால் இந்த வருஷம் வந்து என்னோடய பையன் போடலை. அதனால் என்னால் பெரிய அளவில் வந்து எங்கள் வீட்டில் இந்த முறை செய்ய முடியல. அதனால தான் சின்னதாக வந்து அந்த மாலை போட்டு ஒரு நாள் நானே சூஸ் பண்ணி எடுத்துட்டு அந்த நாள் வந்து ஐயப்பாக்காக படையெல்லாம் போட்டு ஒரு ரெண்டு பேருக்கும் என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் வந்து உணவை கொடுத்தேன். ஏன்னா வந்து அவர் வந்து அன்னதான பிரியர். நாம் வந்து மாலை போட்டிருக்கும் பொழுது கண்டிப்பாக நம்மளால் முடிஞ்ச ஒருத்தர், அப்படி இல்லைன்னா சில ஒருத்தருக்கு நான் நான் ரெண்டு மூணு பேருக்கு தரலாம். அப்படி என்னால் ரொம்ப நானே ஏழை அப்படின்னு நினைக்கிறீங்க இல்லையா, ஒருத்தருக்காவது உங்களால் முடிஞ்ச உணவை வந்து தானமாக கொடுங்க. அது ரொம்பவும் நல்லது. அப்படி உங்களால் கொடுக்க முடியலன்னா நாய்க்கு வந்து நாய் இல்லைன்னா விலங்குகள்லாம் இருக்கும் இல்லையா, அதுக்கு முடிஞ்ச வரைக்கும் அதுங்களுக்கு வந்து அந்த பிஸ்கெட் வாங்கி போகிறது அந்த மாதிரி செயல்லாம் செய்யுங்க. இந்த டாலரை தொடும் பொழுதே அவ்வளோ ஒரு வைப்ரேஷனாக இருக்கும் எனக்கு. அப்படியே ஏன்னோ ஐயப்பன் வந்து என் கையிலே இருக்கிற மாதிரி எனக்கு உணர்றது வந்து என்னால் நல்லா உணர முடியும். ஐயப்பன் பாடல்கள்லாம் பாடும் பொழுது பார்த்தீங்கன்னா கண்ணீரே வந்துடும். அந்த அளவுக்கு வந்து ஐயப்பன் நம்மளோட வாழ்ந்துட்டுருக்காரு. இன்னும் நிறைய பேர் வந்து மாலை போட்டுட்டு இன்னும் சபரிமலைக்கு போகிறதுக்கு அந்த நேரம் வராமல் வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்க. எல்லாரும் பத்திரமா பார்த்துட்டு ஐயப்பனை தரிசனம் பண்ணிட்டு சந்தோஷமாக வீட்டுக்கு வாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்த்துட்ருக்கேன். ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா நீங்கள் போடுற அந்த லைக்ஸும் சப்ஸ்கிரைபரும் தான் எனக்கு இன்னும் மோட்டிவேஷன் ஆகி நான் நிறைய வீடியோஸ் வர தரதுக்கு வந்து எனக்கு ஒரு என்கரேஜ்மெண்ட்டாக இருக்கும். அதனால் ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Bye friends. அப்படியே நம்ம ஷார்ட்ஸ் வீடியோவும் கொஞ்சம் வாட்ச் பண்ணுங்கள். பாய்.